வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று தொலைவில் சற்று தீவிரம் குறைந்த நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் சற்று தீவிரம் குறைந்த நிகழ்வாக நிலை கொண்டுள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் அரபிக்கடலில் ஒரு கீழடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. மேலும் இலங்கைக்கு கிழக்கு பகுதியும் ஒரு கீழடுக்கு சுழற்சி உருவாகி இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 10ஆம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்களில் அங்கங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில், மேலும் கன்னியாகுமரி தொடங்கி கடலூர் வரை உள்ள கடல் ஓரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி கிழக்கு பகுதி, மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, வேளாங்கண்ணி, காரைக்கால், கடலூர், புதுச்சேரி இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களும் தொடர்ந்து கன்னியாகுமரி முதல் சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மாவட்டங்களும் உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் அங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் காலை 9 மணிக்கு பிறகு மழை விலகி மீண்டும் இன்றும் மாலை நேரங்களில் மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே லேசான மிதமான மழை. அதிகபட்சம் இன்று மிதமான முதல் சற்று கனமழை வரை மட்டுமே இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கேரளா, கர்நாடகாவுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இன்று லேசான மிதமான மழையாகவும் ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்களிலும், மேலும் திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தூத்துக்குடி இந்த இடங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, பட்டுக்கோட்டை இந்த இடங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் இன்று பொள்ளாச்சி, தாராபுரம், உடுமலைப்பேட்டை இந்த இடங்களை பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் திண்டுக்கல் மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் உள்பகுதியில் ஓரிரு இடங்கள் இருந்தாலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கூடுதலான மழைப்பொழிவு இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருவண்ணாமலை, கும்பகோணம், நெய்வேலி, தஞ்சாவூர் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே குறைவான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை, மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி, புதுச்சேரி, காரைக்கால் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் கடற்கரையோரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்தாலும் மாலை நேரங்களில் உள்பகுதியை காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, மேலும் கள்ளக்குறிச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா, கர்நாடகா மாநிலத்துக்கு மட்டுமே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து கர்நாடகா மாநிலத்துக்கு கூடுதலான மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை மே மாதம் 11ஆம் தேதியை பொறுத்தவரை அரபிக்கடலில் ஒரு கீழடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு பெரும்பாலான மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு கன்னியாகுமரி முதல் சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களில் பெரும்பாலும் நாகப்பட்டினத்துக்கு வடக்குள்ள கடல் ஓரங்களை பெரும்பாலும் ஒதுக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பிலும், மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே 11ஆம் தேதி சனிக்கிழமை. மேலும் மே 12ஆம் தேதியும் பெரும்பாலும் சேலத்துக்கு தெற்கு மட்டும்தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் மாலை நேரங்களிலும் டெல்டா மாவட்டங்களுக்கு மே 12ஆம் தேதியும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 11, 12 தேதிகளில் பெரும்பாலும் சேலத்துக்கு தெற்கு மட்டும்தான் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்களை ஒதுக்கி, வடக்கு உள்ள கடலோர மாவட்டங்களை ஒதுக்கி டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேலும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல், தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் மே 11, 12 தேதிகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
டெல்டா மாவட்டங்களுக்கு உள்ள வடக்குள்ள கடலோர மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மே 11, 12 தேதிகளில் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் மே 13ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் கடலோர மாவட்டங்கள், மேலும் மாலை இரவு நேரங்களிலும் கடலோர மாவட்டங்கள் தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலை வரை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் வரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே மே 13ஆம் தேதியிலிருந்து ஒரு பரவலான மழைப்பொழிவு மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மே 13ஐ விட மே 14, 15 தேதிகளில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே 15 முதல் குமரிக்கடலில் இருக்கும் கீழடுக்கு சுழற்சியும் மேலும் இலங்கைக்கு தென்கிழக்கில் வரும் ஒரு நிகழ்வும் இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து ஒரு காற்று சுழற்சியாக சென்னைக்கு புதுச்சேரிக்கும் இடைப்பட்ட இடத்தில் தமிழக நிலப்பரப்பில் நிலை கொண்டு மே 15, 16, 17 தேதிகளில் தமிழகத்தில் மழை எப்போது வேண்டுமானால் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு பரவலான மழைப்பொழிவு காலை, மாலை, இரவு என்று ஒரு மேகமூட்டமாகவே இருந்து கொண்டு தமிழகத்தில் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 15, 16, 17, 18 தேதிகளில் அந்த நிகழ்வு உள் மாவட்டங்கள் வழியாக கர்நாடகா நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதிலும் மே 15, 16, 17, 18 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு மழைக்காலமாக இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வடக்கு நகர நகர தென் மாவட்டங்களுக்கு மழை தீவிரம் குறைந்து வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. தொடர்ந்து அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு மாலை இரவு நேரங்களில் மழை கிடைத்தாலும் வருகிற நாட்களில் மே 14ஆம் தேதிக்கு பிறகு மேலும் மழை அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் யாழ்ப்பாண திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இலங்கையை பொறுத்தவரை அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வருகிற நாட்களில் ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்க வாய்ப்புள்ளது. மழை என்பது அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு வருகிற நாட்களில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம் வருகிற நாட்களில். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மே 11ஆம் தேதிக்கு பிறகு இருவேறு நிகழ்வுகள் ஒன்றிணைந்து மத்திய மாவட்டங்கள் வழியாக கர்நாடகாவை நோக்கி பயணிக்கும் என்பதால் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கவே வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இன்றைய சூரிய உதயம் இன்று மே மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி. மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 31 நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.